Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் பெண்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு tips வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாரியில் இந்த மாதிரி ப்ரீ ஃப்ளீட்ஸ் எடுத்து வைக்கும்போது அந்த முந்தானையோட மடிப்பு வந்து ரொம்ப குட்டி குட்டியாக எடுக்கிறதுக்கு வராதுங்க. இப்போ நார்மலாக நம்ம இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒன்று பெருசு சின்னதாக தான் வரும், நிறையா மடிப்பு வராதுங்க. ஒரு 10 12 எடுக்கிறது கண்டிப்பாக வராது. அதுக்கு ஒரு ஈஸியான tips தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சாரியை உள் பக்கமாக வந்து திருப்பி போட்டுக்குங்க. அதாவது அந்த வெளிப்பக்கம் வந்து டேபிளை ஒட்டின மாதிரி இருக்கணும், உள் பக்கம் வந்து மேலே தெரியணும். இந்த மாதிரி வந்து saree திருப்பி போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்ட்ரு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு முன்னாடி வைக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. அந்த அகலம் வந்து முன்னாடி பக்கத்துக்கு எவ்வளோ வருங்கிறத பார்த்துட்டு அதை இந்த மாதிரி மடித்து விட்டுக்குங்க. இப்போ பார்ட்ரு ஃபுல்லாக வச்சேன் அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப பெருசாக இருக்குங்க. அதனால் அதில் நான் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு மடித்து நல்லா இப்படி ஒரு தேப்பு தேய்ச்சி விட்டுறேன். இப்போ அந்த அச்சு வந்து கோடு விழுந்துருங்க. இந்த கோட்டிலேருந்து இந்த மாதிரி 3 விரல் வந்து வச்சுக்குங்க. இதுதான் கணக்கு. இப்போ அடுத்தது வந்து இந்த சேலையை அப்படியே அந்த 3 விரலுக்கு மடித்து கட்டை விரல் வச்சு இப்படி அழுத்தி பிடிச்சிக்கணும் எண்டை. அதே மாதிரி மேலே கையெடுத்து வச்சுட்டு அதே மாதிரி தாங்க சேரீயை மடிச்சுட்டு இப்படி கட்டை விரல் வச்சு இப்படி லைட்டாக பிடிச்சிட்டு மறுபடியும் வந்து மடித்து விட்டுக்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு மடிப்புக்கும் கையை எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு மேலே வச்சுக்கணுங்க. 3 விரல் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக வரும், நிறையா மடிப்பு வருங்க. ஆனால் முதல் மடிப்பு வந்து நீங்கள் கொஞ்சம் பெருசாக வைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த ஃப்ளீட்ஸ் வந்து கம்மியாகும். ரொம்ப வந்து ஒல்லியாக இருக்கீங்களுக்கு கட்டுறது அப்படின்னா நீங்கள் வந்து 2 விரல் வச்சு கூட எடுக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து 3 விரல் வச்சு கொஞ்சம் பெருசாகவே எடுத்திருக்கேன், பெரிய மடிப்பாக மேல் பார்ட்ரு. அப்போ எனக்கு வந்து 9 மடிப்பு வந்திருக்குதுங்க. ஃபுல்லாக எடுத்து முடிச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டாக இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிங்க. அதாவது உள்பக்கம் எப்படி வேணாலும் இருக்கலாங்க, ஆனால் அந்த சைடில் வந்து வைக்கிறது கரெக்டாக வந்து ஒரே மாதிரி கொஞ்சம் கூட வந்து முன்ன பின்ன இல்லாமல் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பிடிச்சிக்குங்க. எல்லா மடிப்பையும் இப்படி மொத்தமாக வந்து கரெக்டாக வச்சு பிடிச்சிட்டு ஒரு சேஃப்டி பின் வச்சு பின் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் மடிப்பு எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக மடிப்பு விழுவுங்க. இந்த மடிப்பு மட்டும் நீங்கள் விரல் வச்சு அழகாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. கரெக்டாக அந்த மடிப்பு கலையாமல் ஒரு சேஃப்டி பின் வச்சு பின் பண்ணி விட்டுடலாங்க. இதுக்கப்புறம் எப்பவும் போல் நம்ம மடிப்பு எடுக்கிறது தான். நீங்கள் இதை வந்து புடவை இப்படி மேலே தூக்கிட்டு லைட்டாக உதறினீங்க அப்படின்னாலே ஈஸியாக உங்களுக்கு அந்த மடிப்பு வந்து அழகாக வருங்க. இப்போ உங்களுக்கு பார்த்திங்கன்னா 9 மடிப்பு வந்திருக்கு. இப்போ இதை எப்பவும் போல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்டன்ஸ் விட்டு பின் பண்ணிக்கலாம். நான் முந்திக்கு வந்து மொத்தமாக ஒரு 2 பின் தாங்க பண்ணியிருக்கேன். அந்த ஃபஸ்ட்டு மடிப்பு வந்து கரெக்டாக பிடிச்சிட்டோம் அப்படின்னாலே ஈஸியாக அந்த மடிப்பு எல்லாமே வந்துடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பின் பண்ணி அயன் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ப்ரீ ஃப்ளீட்ஸ் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த tips கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி 3 விரல் வச்சு நீங்கள் எடுக்கும்போது எல்லா மடிப்பும் ஒரே சைஸாக அழகாக நீட்டாக வருங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.